Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது paithanic saree collections. So இது எல்லாமே உங்களுக்கு வந்து த்ரெட்டு saree, உங்களுக்கு பார்க்குறதுக்கு பிரிண்ட், டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி இருக்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி த்ரெட் சாரீங்க. சாரியில் இந்த பாருங்கள் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க உள்ள. இது வெளி பக்கத்தில் வந்து உங்களுக்கு பிரிண்ட் மாதிரி தெரியுது. பட் சூப்பராக அது வந்து ஹேண்ட் ஒர்க்கில் த்ரெட் பண்ணியிருக்காங்க. பைத்தானி கலெக்ஷன். ஸோ வாங்க பார்க்கலாம்.
4040.
எவ்வளோ?
4040.
4030 ரூபா இருக்கக்கூடிய saree collections. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் அப்படின்றதுனால இவ்வளோ ரேட் வந்துடுதுங்க. Paithanic saree collection. So இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. நல்லா ஒரு கேரளா saree லுக்கில் இருக்குது. ஸோ கேரளா saree எடுக்கிறவங்களாம் இப்படி நீங்கள் ட்ரை பண்ணலாம். க்ரீமி ஒயிட் பேக்ரவுண்டில். ஸோ டார்க் கலரில் உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன் பேக்ரவுண்டில் நல்லா ஷைனியாக இருக்குது பாருங்கள் சாரியோட பேக்ரவுண்ட். இது முந்தானை. ஸோ இது ப்ளவுஸு. ஸோ பைத்தானி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாமே பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கு. அடுத்த சாரீ கிரே பேக்ரவுண்டில். ஸோ பைத்தானி கலெக்ஷனில் 4 கலர்ஸ் இருக்குது. இது முந்தானை, இது ப்ளவுஸு, ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே அந்த நல்லா ஒரு ஷிம்மரியான பேக்ரவுண்ட் கொடுத்து இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வந்து பிங்க் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் இந்த மாதிரி ரோஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃப்ளாரல் டிசைன் சாலிடான பேக்ரவுண்ட் இல்லாமல் ஒரு ஷிம்மரியான பேக்ரவுண்ட் கொடுத்துருக்கிறது நல்லா ஹைலைட்டடாக இருக்குது சாரீ. ஸோ அடுத்து ஒரு எல்லோ பார்த்துட்டு இருக்கோம், ஒரு க்ரீனிஷ் எல்லோ. இது முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
நல்லா இருக்கியாப்பா?
ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த saree collections, so Paithani collections நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.